നമോ ഭഗവതേ നിത്യശുദ്ധമുക്തമഹാത്മനേ നാരായണയതീന്ദ്രായ തസ്മൈ ശ്രീ ഗുരവേ നമഃ.
ഒരു കോടി ദിവാകരരൊത്തുയരും പടിപാരൊടു നീരനലാദികളും കെടുമാറു കിളർന്നു വരുന്നൊരു നിൻ വടിവെന്നുമിരുന്നു വിളങ്ങിടണം. ഇടണേ ഇരു കൺമുനയെന്നിലതിൻ അടിയൻ അഭിലാഷമുമാപതിയെ ജഡമിന്നിതു കൊണ്ടു ജയിക്കുമിതിൻ ഇടയില്ല ഇരിപ്പതിലൊന്നിലുമേ. നിലമോടു നെരുപ്പു നിരന്നൊഴുകും ജലമാസുഖനം പരമഞ്ചിലുമേ അലയാതെ അടിക്കടി നൽകുക നിൻ നിലയിന്നിതു തന്നെ നമുക്കുമതി. മതി തൊട്ടു മണം മുതൽ അഞ്ചുമുണർന്നരുളോളവുമുള്ളതു ചിന്മയമാം ക്ഷിതി തൊട്ടിരുളോളമഹോജടമാം ഇതു രണ്ടിലുമായ മരുന്നഖിലം. അഖിലർക്കുമതിങ്ങനെ തന്നെ മതം സുഖസാധ്യമിതെന്നു ശുകാദികളും പകരുന്നു പരമ്പരയായി പലതും ഭഗവാനുടെ മായയഹോ വലുതേ. വലുതും ചെറുതും നടുമധ്യവുമായി അലയറ്റുയരുന്ന ചിദംബരമേ മലമായയിലാണു മയങ്ങി മനം നിലവിട്ടു നിവർന്നലയാതരുളേ. അരുളേ തിരുമേനിയണഞ്ഞിടുമീ ഇരുളേ വെളിയേ ഇടയേ പൊതുവേ കരളേ കരളിങ്കലിരിക്കുമരും പൊരുളേ പുരിമൂന്നു മരിച്ചവനേ.
நமஸ்காரம் சாமி.
என்ன எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்க?
சொல்லுங்க.
இவ்வளோ எல்லாம் ஆன பிறகும் பிராமணரும் மேல் ஜாதிக்காரங்களும் எங்களை அகற்றியே நிறுத்துறாங்க குரு.
ஒரு நல்லது கெட்டதுக்கு கூட அவங்க எங்களை சேர்க்கிறதே இல்ல. அவங்கள விட பண பலத்திலையும் படிப்பறிவும் அந்தஸ்தும் எங்களுக்கும் இருந்தும் கூட கீழ்ஜாதிக்காரங்கன்னு சொல்லி எங்களை ஒதுக்கியே வைக்கிறாங்க.
எங்களன்னு நீங்க சொல்றது யார?
எங்களை என்ன ஈழவங்களை?
அப்போ ஜாதி வேறுபாடு உங்களுக்கும் இருக்கே.
அது வந்து அவங்க நாயன்மாரு பிராமணர்னு சொல்லும்போது.
மத்தவங்க நினைக்கிறதையும் சொல்றதையும் பின்பற்றக்கூடாது. நாம நல்லதை சிந்திச்சு நல்லதுக்கு மட்டும் துணை போகணும்.
நீங்க என்னதான் சொன்னாலும் மேல் ஜாதிக்காரங்க எங்களை கிட்ட நெருங்க விட மாட்டாங்களே சாமி.
என்ன அவங்கள கூப்பிடலையா?
அதோ எல்லாரும் அங்க இருக்காங்க சாமி.
ஏன், எதுக்காக அவங்கள அங்க நிக்க வச்சீங்க?
என்ன சாமி சொல்றீங்க? அவங்கள நாம தொடலாமா என்ன? சேரி ஆளுங்க சாமி, அபச்சாரமாயிடும்.
அபச்சாரம் நல்லா இருக்கு.
என்ன குருசாமி?
இல்ல, பிராமணர்களும் நாயன்மார்களும் உங்களை சேர்த்துக்கறதில்ல, உங்க கூட ஒத்து போறதில்ல, இதுதானே உங்க குறை?
ஆமாங்க சாமி.
நீங்க மட்டும் என்ன, இந்த சாதுக்களை உங்க கூட சேர்த்துக்கிறீங்களா? அவங்க கூட ஒத்து போறீங்களா? அவங்களும் மனுஷங்க தானே. படிப்பறிவோட சுத்தமா வாழ அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறத விட்டுட்டு அவங்கள தள்ளி வச்சிருக்கீங்க. நாம எப்பவுமே நம்முடைய தேவைகளை பத்தி மட்டும்தான் சிந்திக்கிறோம். அது நல்லதா கெட்டதாங்கிறத பத்தி கூட யோசிக்கிறதே இல்லை. அந்த ஏழைங்களோட எஜமானன்னும் மேல்ஜாதிக்காரங்கன்னும் நீங்க சிந்திக்கும்போது உங்களுக்கு எஜமானங்கன்னும் மேல்ஜாதிக்காரங்கன்னும் மத்தவங்க சிந்திக்கிறதுல என்ன தப்பு?
அது வந்து சாமி.
போங்க, சுயநலம் மறந்து சிறந்த மனிதர்களா அவங்களையும் உங்களோட சேர்த்துக்கங்க. நீங்க எல்லாரும் அந்த சாதுக்களுக்கு சம உரிமை கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துங்க.
சரிங்க சாமி.
அப்பதான் உங்களை சேர்த்துக்கவும் சந்தோஷப்படுத்தவும் மத்தவங்க தயாரா இருப்பாங்க. கெட்ட சிந்தனைகளையும் வேற்றுமையையும் உங்க மனசுல இருந்து அகற்றுங்க. அப்போ எல்லாம் மங்களமா நடைபெறும்.
சாமி, என்ன காப்பாத்துங்க.
எழுந்துருமா.
குருசாமி, நீங்க தான் என்ன காப்பாத்தணும். நான் இங்க இருக்கிற பெருங்கொல்லனோட பொஞ்சாதி பங்கஜம்.
உனக்கு என்ன வேணும் பங்கஜம்?
அவருக்கு கிடைக்கிற காசு மொத்தத்துக்கும் கள்ளு குடிச்சிடுறாரு. எனக்கும் பிள்ளைங்களுக்கும் கஞ்சி காய்ச்ச கூட தரமாட்டேங்கிறாரு.
தினமும் கள்ளு குடிப்பாரா?
தினமும் குடிப்பாரு. ராத்திரி நேரத்துல குடிச்சிட்டு வந்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவாரு.
அதுக்கு நீ என்ன சொல்லுவ?
நானும் பதிலுக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டுவேன்.
அது சரி, அப்பவும் புருஷன் கள்ளு குடிக்கிறத நிறுத்திட்டு சண்டை போடாம வீட்டு செலவையும் பார்த்துக்கிட்டு சந்தோஷமா குடும்பம் நடத்தணும் இல்லையா?
ஆமா சாமி.
உனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா?
இருக்கு சாமி.
தினமும் பிரார்த்தனை பண்ணுவியா?
எவ்வளவுதான் பட்டினியா இருந்தாலும் பிரார்த்தனை பண்ணுவேன் சாமி.
அப்படின்னா விளக்கேத்துனதுக்கு அப்புறம் சாமிக்கு முன்னாடி ஒரு சொம்பு சுத்தமான தண்ணியை கொண்டு வந்து வை. உன்னோட கணவர் வரும்போது நீ அந்த தண்ணிய ஆண்டவனை நினைச்சுக்கிட்டு ஒரு கவலை வாயில ஊத்திக்க. அதை முழுங்கவும் கூடாது, துப்பவும் கூடாது. இதை ஏழு நாளைக்கு தொடர்ந்து செய். புருஷன் தூங்குனதுக்கு அப்புறம் தண்ணியை துப்பிடு.
சரிங்க சாமி.
நீ போயிட்டு வா, நன்மை உண்டாகும்.
சாமி, மருந்து ஏதாவது?
இதுதான் மருந்து. நான் சொன்னது போல செய்.
சரிங்க சாமி.
ம். நீ யார் என்று தெரிந்து கொள்ளும் முன்பாக நான் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் யார், நான் என்ன, எனக்குள் என்ன இருக்கிறது, இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் ஞானம் வேண்டும். அந்த ஞானம் நம் இதயத்தில் நிறையும் பொழுது நாம் யார் என்பதை தெரிந்து கொள்வோம். அப்படி தெரிந்து கொண்ட பின் நீ நான் என்ற வேற்றுமை மறைந்து போகும். ஆ, என்னம்மா சண்டை முடிஞ்சுதா?
எல்லாம் முடிஞ்சது சாமி.
அன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி என் புருஷன் நல்லாயிட்டாரு.
புருஷனுக்கு கோபம் வரா மாதிரி பேச்சையோ செயலையோ எந்த பெண்ணும் செய்யக்கூடாது. புருஷனை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நடந்துக்கணும். அவன் போதையில ஒன்னு சொன்னா போதை இல்லாத நீ ரெண்டு சொல்லுவ. அப்படிதான் பிரச்சனை பெருசாகுது. புரியுதா? குடும்பத்துல சாந்தியும் சமாதானமும் ஐஸ்வர்யமும் இருந்தாதான் ஈஸ்வரனோட அருள் கிடைக்கும்.
ஐயாவோட அருள் வாக்குகளை ஏற்று இனி வாழ்வோம் ஐயா.
என்னப்பா, என்ன விசேஷம்?
உங்களுக்கு தெரியாத விசேஷம் என்ன இருக்க போகுது குருதேவா?
நான் உங்க அப்பாவை சந்திச்சேன். நீ எங்கேயோ ஓடி போயிட்டேன்னு சொன்னாரு.
நான் சும்மா சில இடங்களுக்கு போயிருந்தேன் குருதேவா.
அதனால உனக்கு என்ன பலன் கிடைச்சது? தொடர்ந்து படிக்க உனக்கு ஆசை இல்லையா?
இருக்கு, நிறைய ஆசை இருக்கு
ம், படி. படிச்சு பெரிய ஆளாகணும். உன் வருங்கால படைப்புகளால் நீ சிரஞ்சீவியாகணும்.
குருதேவா. இனி நான் வீட்டுக்கு போக மாட்டேன்.
அது ஏன்?
அத பத்தி நீங்க கேட்காதீங்க குருதேவா. என்னுடைய வேண்டுகோள். எனக்கு தஞ்சம் தர மாட்டீங்களா குருதேவா?
நமக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
வணக்கம் சுவாமி.
டாக்டர் பத்மநாபன் என்கின்ற பல்பு இல்லையா?
ஆமாம் சுவாமி. சுவாமி சுகமா இருக்கீங்கல்ல?
சுகமா இருக்கேன். உட்காருங்க டாக்டர்.
சொல்லுங்க, என்ன விசேஷம்?
விசேஷங்கள் பெருகி கிடக்குதே சுவாமி. நம்ம நாட்டோட இப்போதைய நிலைமை நீங்க அறியாதது இல்லைங்களே சுவாமி.
டாக்டர், இப்போ எந்த ஊர்ல இருக்கீங்க?
பெங்களூர்ல ஜெயில் சூப்பரண்டா இருக்கேன்.
அங்க அப்படின்னா குற்றவாளிங்க கூட தான் சகவாசம்னு சொல்லுங்க.
<laughs> குருசுவாமி, இந்த நாட்டை மத வெறியர்கள் கிட்ட இருந்தோ மேல் ஜாதிக்காரர்களோட கெடுபிடிகள்ல இருந்தோ விடுவிக்க என்ன வழி சுவாமி?
அறிவை சம்பாதிக்கணும், ஜனங்களை ஒன்னு சேர்க்கணும்.
தாழ்த்தப்பட்டவர்கள்லையும் அறிவாளிகள் இருக்காங்க இல்லையா?
இருக்காங்க, ஆனா அவங்க ரொம்ப குறைஞ்ச பேர் தானே. அவங்களுக்கு ஒற்றுமையா இருக்கவும் தெரியாது.
உண்மைதான் சுவாமி. நான் நம்ம ஜனங்களோட அவல நிலைய மகாராஜா கிட்ட தெரியப்படுத்துறதுக்காக ஒரு மகஜரை தயாரிச்சு கையெழுத்துக்காக அலைஞ்ச போது யாரும் ஒத்துழைக்கல.
இங்க கோவில் பிரதிஷ்டை செய்த காலத்துல அவங்களோட பல எதிர்ப்புகளை நாமும் நேரில் அனுபவித்ததுண்டு.
கீழ்ஜாதிக்காரர்களுக்கு படிப்பறிவு கூடாதுன்னோ, அவர்கள் கோயிலுக்குள் நுழையக்கூடாதுன்னோ, இல்ல கோவில ஒட்டியுள்ள பாதைகள்ல நடக்கக்கூடாதுன்னோ வேதங்கள்லயோ சாஸ்திரங்கள்லயோ இல்ல உபநிடதங்கள்லயோ சொல்லப்பட்டிருக்கா சுவாமி?
இல்ல.
பட்டினியையும் ஏழ்மையையும் பொருட்படுத்தாம கஷ்டப்பட்டு பெரிய படிப்புகள் படிச்சாலும் தாழ்ந்த குலத்துல பிறந்ததுனாலேயே இங்க ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குதே சுவாமி.
அதனால தானே நீங்க அண்ணனும் தம்பியும் வேற ஊர் தேடி போயிட்டீங்க.
ம் படிச்சேன், நிறைய கத்துக்கிட்டேன், நிறைய வெளிநாடுகளுக்கும் போனேன். அங்க உள்ளவங்க நம்மளையும் நம்ம திறமையையும் மதிக்கிறாங்க, ஆதரிக்கிறாங்க. ஆனா இங்க இந்த மண்ணில் என்னடான்னா முடியல சுவாமி, முடியல.
தளரக்கூடாது. நாம நம்ம லட்சியங்களை அடைஞ்சு வெற்றி அடையிற வரைக்கும் தொடர்ந்து முயற்சி செய்துகிட்டே இருக்கணும்.
கடின முயற்சியும் உதவிகளும் என்னோட சக்திக்கு மீறி செஞ்சிருக்கேன் சுவாமி. இப்பவும்
கவலைப்படாதீங்க டாக்டர், சோர்ந்து போகாதீங்க. வேதனைகளையும் துக்கங்களையும் அனுபவிக்கிற மக்களை ஒன்னு திரட்டி அவங்க அறிவை வளர்த்து புத்திசாலிகளா மாத்தும்போது அவங்க சுயமா சிந்திப்பாங்க. என்னுடைய செயல் என்ன, நான் எதுக்காக இதை செய்யறேன், இதெல்லாம் புரிஞ்சுக்குவாங்க. அநீதிகளையும் அக்கிரமங்களையும் தெரிஞ்சுக்குவாங்க. ஐதீகங்களையும் பொய்யானவைகளையும் மெய்யானவைகளையும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டு விழித்தெழுவாங்க. அவங்கள விழித்தெழ செய்யணும். அவங்க பின்னணியில நாம செயல்படணும்.
சுவாமி, உங்களோட எல்லா விதமான ஆசீர்வாதமும் அறிவுரைகளும் என்றும் எப்போதும் என்னோட கடமையிலையும் என்னோட குடும்பத்திலையும் பிரதிபலிக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
ஏற்கனவே அப்படித்தானே டாக்டர்?
இங்க உங்க சேவைக்கு எந்த உதவி வேணும்னாலும் தெரியப்படுத்த கொஞ்சம் கூட தயங்க வேண்டாம் சுவாமி.
அதுக்கான அவசியம் வரும்போது டாக்டருக்கு நிச்சயம் தெரியப்படுத்துவேன்.
காத்துக்கிட்டு இருக்கேன்.
டாக்டர், நான் உங்களுக்கு ஒருத்தரை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்.
சரி.
இப்ப நீங்க ஓய்வெடுங்க.
டாக்டருக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுங்க.
அழைத்தீர்களா குருதேவா?
ம் டாக்டர், இதுதான் நான் முன்னாடி சொன்ன குமாரன்.
வணங்குகிறேன்.
ஆமா, குமாரு. குமாரு, இவர்தான் டாக்டர் பல்பு. குமாரு நல்ல திறமசாலி. இப்பவே கவிதை சொல்றதுல கெட்டிக்காரன்.
இவரை எந்த விதத்துல ஊக்குவிக்கணும்னு சொல்லுங்க சுவாமி.
டாக்டர், குமாருக்காக நீங்க ஏதாவது செஞ்சா நல்லா இருக்கும்.
குமார மேல்கொண்டு படிக்க ஏற்பாடு பண்ற சுவாமி.
வெறும் குமாரன் இல்ல, குமாரன் ஆசான்.
<laughs> அப்போ சுவாமி, நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
டாக்டர், குமாரு விஷயத்த மறந்துடாதீங்க. அவன் நல்ல திறமசாலி. இப்பவே வயசுக்கு மீறின ஞானம் அவன்கிட்ட நிறைய இருக்கு.
அதுக்கு என்ன சாமி, நான் அங்க போனதும் உங்களுக்கு தகவல் சொல்லிடுறேன். குமார நீங்க பெங்களூருக்கு அனுப்பி வச்சா போதும்.
போதும், அதுவே போதும்.
அது மட்டும் இல்ல, சுவாமிகளும் பெங்களூருக்கு வரணும். அங்க நம்மளோட சில நண்பர்களும் இருக்காங்க, உதவணும்னு எண்ணம் உள்ளவங்க. அவங்களையும் நீங்க வந்து சந்திக்கலாமே.
ஆகட்டும்,
நான் புறப்படுறேன்.
நன்மை உண்டாகட்டும். என்ன, பெங்களூருக்கு போறியா?
நான் இங்க குருதேவனோடவே இருந்துடுறேன்.
போதாது, உயர் படிப்பெல்லாம் படிக்கணும். படிப்புலகில ஒரு பட்டாம்பூச்சி போல நீ பாடி பறந்து மகிழணும். ஞானம் பெற்று வந்தாதான் நம்ம ஜனங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஞானம்தான் எல்லாமே.
எல்லாம் உங்களுடைய ஆசிர்வாதம் குருதேவா.
வெகு நாட்களாக நானுவை காண வேண்டுமென்று ஆவலோடு இருந்தோம்.
நமக்கும் அந்த ஆவல் இருந்தது.
கோவில், பூஜைகள், வழிபாடு என்று நான்கு சுவர்களுக்குள் அடங்கிவிட வேண்டும் என்பதுதான் முடிவா?
உங்களுக்கு அப்படி தோணுதா? இருக்கட்டும், இன்னைக்கு நம்முடன் கூடி இங்க தங்கலாமே.
இன்னைக்கு வேண்டாம், இன்னொரு நாள் வரேன். யாம் புறப்படுகிறோம். பார்க்க வேண்டும் போல் இருந்தது. பயணம் இவ்வழியே அமைந்ததால் பார்க்க முடிந்தது.
பயணம் இந்த வழியில இல்லாம இருந்திருந்தா இப்படி ஒரு சந்திப்பும் நடந்திருக்காது இல்லையா?
நமஸ்காரம்.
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 எங்கேருந்து வரீங்க?
நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து வர்றோம். புட்டுமான்னு சொன்னா சாமிக்கு தெரியும்.
தட்டுங்கள் திறக்கப்படும் என்றுதானே இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். நாம உண்மையா உழைக்கணும். அப்போ கடவுள் அதுக்கு பலன் கொடுப்பாரு. அதுக்கு உதாரணம்தான் புட்டும்மா.
சாமி என்னதான் சொன்னாலும் எங்களுக்கு கண்கண்ட தெய்வம் நீங்க தான் சாமி. உங்க ஆசீர்வாதம் இல்லாம இருந்திருந்தா நான் என்னைக்கோ செத்திருப்பேன்.
புட்டும்மா வந்த வேலையை பத்தி சொல்லலையே.
சொல்றேன் சாமி. இத முதல்ல உங்ககிட்ட சொல்லணுங்கிறதுக்காகத்தான் நான் இங்க ஓடி வந்தேன். சாமி, என்னோட மகளுக்கு இந்த மாசம் நிக்கா வச்சிருக்கோம். சாமி நிக்காவுக்கு வந்து எங்க பிள்ளைங்கள ஆசீர்வதிக்கணும். இது எங்களோட ஆசை சாமி. உங்களால வர முடியுமா சாமி?
ஏன் வர முடியுமான்னு கேக்குறீங்க?
அது வந்து இவ்வளவு தூரம் உங்களால வர முடியுமா?
இவ்வளோ தூரம் நடந்துதானே புட்டும்மா இங்க வந்தது. அப்போ நமக்கு அங்க வரதுல என்ன பிரச்சனை? மனசுக்குள்ள இருக்கிற தூரம்தான் முக்கியம். அது கிட்ட இருந்தா இந்த தூரமெல்லாம் பிரச்சனையே இல்லை.
அப்போ சாமி வருவீங்கல்ல?
புட்டும்மாவுக்கு சந்தேகமா இருக்கா?
இல்ல சாமி, இல்ல. எனக்கு தெரியும் நீங்க வருவீங்கன்னு.
நன்மை உண்டாகும்.
நமஸ்தே.
நமஸ்தே.
குரு, இப்ப அந்த பக்கம் போக வேண்டாம்.
ஏன் ஃபாதர்?
அங்க வெட்டு குத்து தொடங்கியாச்சு. இது இங்க நிரந்தரமா நடக்கிறது. சொல்லி என்ன பிரயோஜனம்? ஒருத்தனுக்கும் புத்தி இல்லை. சொன்னா கேட்கவும் மாட்டானுங்க. நான் புத்தி சொல்லி தோத்துட்டேன். சொல்லி என்ன பிரயோஜனம்?
நாம இன்னொரு தடவை சொல்லி பார்ப்போமே. வாங்க ஃபாதர்.
வேண்டாம் குரு, கேட்க மாட்டானுங்க.
நாம இன்னொரு தடவை முயற்சி பண்ணி பார்ப்போம். வாங்க. என்ன எல்லாரும் ஆயுதம் ஏந்திக்கிட்டு நிக்கிறீங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டவும் அடிக்கவுமா? அப்படின்னா ஒன்று செய்யுங்க. உங்க கையில இருக்கிற கத்திய வச்சு உங்க ஒரு கைய நீங்களே சுயமா வெட்டிக்கோங்க. பார்க்கலாம். உங்களால முடியாது இல்லையா? ஏன்? ஏன்னா உங்க கைய உங்களாலேயே வெட்டிக்க முடியாது. ஆனா மத்தவங்க கைய வெட்டலாம்.
நீங்கெல்லாம் கடவுளை நம்புறவங்களும் கடவுளை நேசிக்கிறவங்களும் தானே? நாம எல்லாரும் அந்த கடவுளோட படைப்புகள். அப்ப நாம எல்லாரும் சகோதரர்கள் இல்லையா? பிறகு ஏன் நம்மளால மத்தவங்கள நேசிக்க முடியல? நல்லா சிந்திச்சு பாருங்க.
என்னால நம்ப முடியல சாமி. நான் இவனுங்க காலை பிடிச்சி கெஞ்சின போது கூட இவனுங்க கேட்கல. குருவை பார்த்ததும் அடக்கிட்டானுங்களே.
ஃபாதர் எங்க போறீங்க?
சர்ச்சுக்கு தான்.
சரி, நானும் வரேன்.
ம்.